நடிகர் Surya jyothika தம்பதியோடைய மகள் diya ஒரு ஆவணப்படத்தை இயக்கி பாராட்டுக்களை வாங்கியிருக்காங்க. இந்த ஆவணப்படத்தை அவங்களுடைய உயர்கல்வியோட ப்ராஜெக்டுக்காக பண்ணிருக்காங்க. இந்த ஆவணப்படம் அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் பெருமை சேர்த்திருக்குங்கிறது தெரிஞ்சதுதான். இப்படி இருக்கும்போது இந்த ஆவணப்படம் tamilnaduக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்க போகுது. ஆமாங்க, இந்த ஆவணப்படம் அடுத்த வருஷம் நடைபெற இருக்கக்கூடிய oscarல திரையிட போகுது. சினிமா மற்றும் ஊடகத்துறைகள்ல பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை இந்த ஆவணப்படம் மையப்படுத்துது. தன்னுடைய மகளுடைய இந்த ஆவணப்படம் oscarல திரையிடப்படுறது பத்தி jyothika மற்றும் surya தம்பதியினர் தயாரிப்பு நிறுவனமான டூ டி நிறுவனத்துடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தளத்துல பகிர்ந்திருக்காங்க. இதுவரைக்கும் வெளியில சொல்லப்படாத கதைகளை விவரிக்கக்கூடிய ஒரு ஆவணப்படம். இந்த படம் oscarக்கு தகுதி பெறக்கூடிய திரையிடலுக்காக லாஸ் ஏஞ்சல்ஸ் கலிபோர்னியால இருக்கக்கூடிய ரீஜென்சி திரையரங்குல, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஆறுல இருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் அதாவது திரையிட போகிறதா சொல்லிருக்காங்க. diya இயக்கியிருக்கக்கூடிய இந்த ஆவணப்படம் ஏற்கனவே திரிலோக சர்வதேச திரைப்பட விழால இரண்டு விருதுகளை வாங்கியிருக்கு. சிறந்த ஆவணப்படம் மற்றும் சிறந்த திரைக்கதை எழுத்தாளர் ஆகிய பிரிவுகள்ல diya இந்த விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. இதனுடைய மொத்த கால அளவு பதிமூணு நிமிடங்கள் பதிமூணு நொடிகள்ங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இந்த ஆவணப்படம் oscarக்கு தகுதி பெறதுக்கான திரையிடல் திரையிடப்படுதுன்ற தகவல் Surya மற்றும் jyothika ரசிகர்கள் மத்தியில வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் இதுக்காக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல் முயற்சியிலேயே oscarஉடைய கதவுகளை தட்ட போறாங்கன்ற சந்தோஷத்துல பெற்றோர்களா Surya மற்றும் jyothika தம்பதியினர் இருக்காங்கன்ற மாதிரியும் சொல்லிருக்காங்க.